வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், நம்ம விபின் யூஸ்டு கார் சேனலில் நம்ம இன்றைக்கி சேலுக்கு பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மாருதி எர்டிகாங்க. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனை ஓகே பண்ணிக்கோங்க. ரெகுலராக நம்மளோட சேனலில் யூஸ்டு கார்ஸோட அப்டேட்டை பார்த்துட்ருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த காரோட டீட்டெயில்ஸை பார்ப்போம். இன்றைக்கி நம்ம விற்பனைக்கு பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மாருதி எர்டிகாங்க. VDI middle variant, TN 18 6 51 52ங்க வண்டி நம்பரு. வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் நம்ம kallakurichiயில் பார்க்கணுங்க. Kallakurichi ஆர்டிஓவில் தான் இருக்குது. 2013 மாடலு, செப்டம்பர் மாதம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் 9 மாதம் இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 60%க்கு மேலே இருக்குங்க. வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா கிரே கலரு. மேலே ரூஃபில் கேரியர்லாம் கொடுத்துருக்காங்க. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மிடில் வேரியண்ட்டுங்க. கம்பெனி ஆடியோ சிஸ்டம், ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. சீட் கவர் எல்லாமே ஓரளவுக்கு மீடியம் கண்டிஷனில் தான் இருக்குது. ஏசி மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பேக் சைடு ரோவையும் காட்டுறோம் பாருங்கள். நம்மளோட சேனலில் ertiga நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ நம்ம kallakurichiயில் சேலுக்கு ரெடியாக இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா கண்டிஷனாக இருக்குது. சீட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷனில் தான் இருக்குது. தேவைப்பட்டால் சீட் கவர் மாற்றிக்கிற மாதிரி இருக்கும். தேர்ட் ரோ சீட்டையும் பாருங்கள், தேர்ட் ரோ சீட் நல்லாவே இருக்குது. ஸோ சென்ட்ரோ மட்டும் கொஞ்சம் லைட்டாக டேமேஜ் இருக்குது சீட்டில். மற்றபடி வண்டியோட பாடி ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் நல்லா தெளிவாக இருக்குங்க. ஃப்ரண்ட்டு ரெண்டு டயர் நல்ல கண்டிஷனில் இருக்குது. பேக் ரெண்டு டயர் மாத்திர கண்டிஷனில் இருக்குது. Ertiga middle variant, middle class ஃபேமிலிக்கு நல்ல ஒரு 7 செட்டெல்லாம் மைலேஜ் தரக்கூடிய காருங்க இது. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 4 to 4.5 லட்சம் வரைக்கும் கிடைக்குங்க. காரோட இன்ஜின் ரூம் பாருங்கள், நல்லா க்ளீனாக தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட சேஸ் நம்பர்லாம் கிளியராக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.3 டீசல் இன்ஜினு.
லிட்டருக்கு 18லேருந்து 20 கிலோமீட்டருக்கு மேலே மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. ஸோ ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணிங்கன்னா 20 கிலோமீட்டர் மைலேஜ் எதிர்பார்க்கலாம் அந்த வண்டியில். ஸோ ஓவராலாக வண்டியை பார்த்துருப்பீங்க. 2013 மாடலு, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனரு. இன்சூரன்ஸ் இன்னும் 9 மாதத்துக்கு மேலே லைவில் இருக்குங்க. 2 டயர் போட்டு கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு உங்கள் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,50,000. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெட்டரான ப்ரைஸுக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு அந்த வண்டி நம்ம வாங்கி கொடுக்கலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் சில நல்ல கார்களோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் வீடியோ. Thank you so much.